இந்த பக்தர்கள், இந்த புதுசாக வந்த பக்தர்கள், பழசாக இருக்கிற பக்தர்கள், இதெல்லாம் வெறும் வார்த்தை ஜாலங்கள். இது புதுசாகவும் ஒரு பக்தன் பிறக்க முடியாது, பழசாகவும் ஒரு பக்தன் இருக்க முடியாது. பக்தன் பக்தனாக தான் எப்பயும் இருப்பான். அவன் பிறவிலேருந்தே பக்தனாக தான் இருப்பான். அவன் தாயினுடைய கருவில் இருக்கும்போதே பக்தனாக தான் இருப்பான். பிரகலாதன் மாதிரி பக்தன் பக்தனாக தான் இருப்பான். அந்த பக்தனை இனம் காணக்கூடியவங்க வந்து யாருன்னா ஞானிகள் மட்டும்தான். அந்த பக்தன் எப்போ வரணும், எப்படி வரணுங்கிறத நிர்ணயம் பண்ணுறது பகவான். அது வந்து அந்த ஞானிகள் தான் நிர்ணயம் பண்ணுறாங்க. சாமி சரீரத்தில் இருக்கும்போது வந்து பார்த்த பக்தர்களை விட சாமி சரீரத்தில் இல்லாமல் இருக்கும்போது வந்த பக்தர்கள் தான் அதிகம். சாமி சரீரத்தில் இருக்கும்போது வந்த பக்தர்களில் இன்றைக்கி 100க்கு 90 பேர் எங்கெங்கேயோ போயிட்டாங்க, எங்கெங்கேயோ பறந்து போயிட்டாங்க. எந்தெந்த சாமிகள் பின்னாலேயே போயாச்சு. கேட்டால் அந்த சாமி முன்னால் தான், அந்த சாமிகிட்டே எங்கள் சாமியை பார்க்குறேங்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் அந்த சாமிகிட்ட நம்ம சாமியை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நம்ம சாமி நம்ம சாமியே பார்க்கலாம்ல. இல்லாட்டா ஏதாவது ஒரு பூச்சி பேரை சொல்கிறது, இல்லாட்டா ஏதாவது ஒரு மிருகம் பேரை சொல்கிறது, இந்த மாதிரி அதில் சாமியை பார்க்குறேன். சாமி நம்ம சாமி நம்ம அவருடைய ரூபத்திலே எல்லா இடத்துலையும் காட்சி கொடுக்க வல்லமை வாய்ந்தவர் தான் சுவாமி. அவருடைய நாமத்தை எங்கே சொன்னாலுமே அவருடைய ரூபம் வந்து உங்களுக்கு வந்து கண்ணு தெரியும். ஏன்னா அந்த ரூபமும் சரி அந்த நாமமும் சரி பகவானுடையதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ரூபத்தையும் நாமத்தையும் நம்ம கொச்சப்படுத்துகிற மாதிரி ஒரு பூச்சி மேலேயோ இல்லாட்டா இன்னொரு சாதாரண ஒரு சாமியார் மேலேயோ நம்ம வந்து காட்ட வேண்டாம். நம்ம சாமியை மட்டும் நினைப்போமே அப்படி நினைக்கிறக்கூடிய பக்தர்கள் இன்றைக்கும் வந்துட்டு இருக்காங்க. புதுசாக வரக்கூடிய பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. சாமியுடைய நாமம் அவங்களுக்கு வந்து இழுக்குது. அந்த நாமம் ஏதோ ஒரு வகையில் இந்த நாமம் வட இந்திய நாமமாக இருந்தாலும் கூட நம்ம நாட்டு மக்களை எப்படி கவர்ந்து இழுக்குது. இதில் வந்து சில விஷயங்கள் வர சொல்கிறாங்க, இந்த ஊடால இருக்கவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த சாமியே இந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்க கஷ்டம்லாம் தீர்ந்து போகுது. இது வந்து ஒரு தூண்டில் மாதிரி தான். தூண்டில் மீன் வைப்பாங்கல்ல, ஒரு பெரிய மீனை பிடிக்கிறதுக்கு தூண்டில் ஒரு சின்ன மீனை மாட்டி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன மீன் தான் இந்த ஆசைகள்லாம் நிறைவேறிடுங்கிற மாதிரி. அந்த தூண்டில போட்ட உடனே அந்த பெரிய மீன் சிக்கிக்கிடும். அந்த பெரிய மீன் சிக்கின உடனே அதை எடுத்து பத்திரப்படுத்தி அதை எப்படியெல்லாம் மோல்டு பண்ணும் அப்படிலாம் சுவாமி பண்ணிடுவார். மிஸ்டீரியஸ், ரொம்ப மர்மமான முறையில், ரொம்ப அமானுஷ்யமான முறையில் அதை வந்து அவர் வந்து மோல்டு பண்ணி அவங்கள ஒரு நல்ல பிரஜையாக, நல்ல பக்தனாக, நல்ல சாதகனாக, நல்ல ஒரு ஒரு பரமாத்மா அளவுக்கு போகக்கூடிய அளவுக்கு அவங்கள வந்து தயார் பண்ணி அனுப்பிச்சிடுவார். அது இப்பயும் அந்த காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கார். இன்றைக்கும் எத்தனையோ புது பக்தர்கள் வந்தாலும் அதில் ஈடுபாடு கொண்டு, சாமிகிட்ட ஈடுபாடு கொண்டு அவரோடு ஐக்கியமாகணுங்கிற வேகத்தில் வர்றவங்களுக்கு இன்றைக்கும் சாமி பிரத்யட்சமாக அவங்க மனசில் இன்றைக்கும் குடியேறி இருக்கார். இது பழைய பக்தர்கள்ட்டையும் இருக்கார், புதிய பக்தர்கள்ட்டையும் இருக்கார். அந்த புதிய பக்தர்கள் ஒன்றே ஒன்று தான், இந்த மிராக்கிள்ஸ் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நிறையா இடங்கள் இருக்கு.
நிறையா சாமியார்கள் இருக்காங்க, அவங்கள்ட்டலாம் போனீங்கன்னா நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கும். ஆனால் இங்கே வந்து உங்களை பரமாத்மாவோட சேர்க்கறதுக்கு மட்டும்தான் இவர் வந்து சகலத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரே தவிர்த்து அதை தவிர்த்து வேறு எதையுமே அவரால் செய்ய மாட்டார். அதுக்காக படைக்கப்பட்டவர் இல்லை அவர். அவர் வந்து இது வந்து எப்படின்னா 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளுக்காக இது இல்லை. இது வந்து யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி டாக்டரேட் பண்ணுறவங்களுக்காக வந்த மாஸ்டர்ஸ் இவங்கெல்லாம். இவங்க வந்து தன்னை வந்து ரொம்ப ஒரு அசிங்கப்படுத்தி வச்சுக்கிட்டு தகுந்த பக்தர்களை வருவதையும் காத்திருந்து அவங்கள வந்து பரமாத்மாவோட இணைக்கிற வேலையை மட்டும்தான் செய்கிறாங்க. அந்த உன்னதமான அந்த உயரிய அந்த நிலையை கொடுக்கறதுக்காக இவங்க வந்தவங்க பிஹெச்டி பண்ணுற மாதிரி அவங்களுக்கு இவர் வந்து சொல்லிக் கொடுக்குற வாத்தியார் மாதிரி. ஸோ இவர்கிட்ட வந்தவங்க அந்த நிலையை அடையக்கூடிய மக்களை மட்டும்தான் வச்சுருக்காரு. மற்றவங்க எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி அனுப்பிச்சிடுறார். இவருடைய மறைவு கூட, அதாவது இந்த தேகத்தின் மறைவு கூட ஒரு வேலியாக பயன்படுத்திக்கிட்டவர் சுவாமி. இந்த தேகத்தை மறைஞ்ச உடனே எத்தனை பேருக்கு அலைஞ்சு போயிட்டாங்க, எங்கெங்கேயோ போயிட்டாங்கல்ல, எந்தெந்த சாமி பின்னாலேயே போயிட்டாங்கல்ல, யார் யாரோ போயிட்டாங்கல்ல, மிச்சம் இருந்தவங்க எத்தனை பேர்? ஸோ சாமி சொன்னதுமைகள் இருக்குது. இந்த பிச்சை இல்லை, ரொம்ப கொஞ்சம் பேர் தான் அவனுக்கு தேவை. அந்த கொஞ்சம் பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க, குறைச்சலாக தான் வருவாங்க. அது புதுசாக இருக்கட்டும் பழசாக இருக்கட்டும், அந்த பக்தர்கள் குறைச்சலாக தான் வருவாங்க. அந்த குறைச்சலாக வர பக்தர்களுக்கு முழு அனுகிரகம் சாமி கொடுப்பார். அந்த அனுகிரகத்தை பெற்றுட்டு அவங்க வந்து ரொம்ப அழகான வாழ்க்கை நடத்தி அந்த ஆண்டவனோடு ஐக்கியமாகி அற்புதமாக வாழ்ந்துருவாங்க.